தமிழக மக்கள் அனைவருக்கும் பாரத மக்கள் கழகம் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் பாரத மக்கள் கழகம் திமுகவிற்கு அதன் தோழமை கட்சிகளுக்கும் முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளோம். நிலையில் திரு எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். எடப்பாடி அவர்கள் வெறும் பொய்யே தான் பேசிக்கொண்டு வருகிறார். அவர் என்னமோ வந்து நல்லவர் போலவும் மக்களுக்கு நல்லதை செஞ்சுட்டா போலவும் நிறைய பொய்யை வந்து அவுத்து விட்டுக்கினே இருக்கார். மக்கள் எல்லாம் வந்து அவர் பொய் பேசுகிறத தெரிஞ்சுக்கிட்டு தாங்கிறாங்க. இவர் என்னமோ வந்து உத்தமர் மாதிரி பேசின்னு இருக்காரு. ஸ்டெர்லைட் ஆலையில் இவர் ஆட்சியில் தான் ஸ்டெர்லைட் பிரச்சனை ஏற்படும் போது அப்பாவி மக்களை பதிமூணு பேரை வந்து சுட்டு கொன்றாங்க. அப்போ வந்து இவர் இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு வந்து நல்லபடியாக நடத்தினாரா? இவர் வந்து இவருடைய கட்சி இவருடைய பிரச்சனையை மட்டும்தான் பார்த்தாரே கோசம் மக்கள் பிரச்சனையை வந்து எடப்பாடி வந்து பார்த்ததே இல்லை. இன்னைக்கு வந்து திமுக அரசை பற்றி குறைய சொல்லினே இருக்கிறாரு. இவரை வந்து திரும்பி பார்க்கணும். இவர் வந்து இது வரைக்கும் எவ்வளோ அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கேன். என் வயசுக்கு இந்த எடப்பாடி அவர்கள் மாதிரி பொய்யை சொல்கிற ஆள் பார்த்ததே இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து துரோகம் தான் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனால் அவருடைய பொய் வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. அவர் பேசும் வார்த்தைகளை இந்த பிஜேபி அண்ணாமலை அவர்கள் பேசும் வார்த்தையை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. இந்த ரெண்டு கட்சியுமே வந்து நடைபெறுகின்ற தேர்தலில் வந்து ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாது. திமுக கூட்டணி தான் நாற்பது, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடத்துலையும் அமோகமாக வெற்றி பெறும். அண்ணாமலை வந்து மக்களுக்கு தெரியும், இந்த பிஜேபி அண்ணாமலை வந்து சும்மா வந்து எதிர்ப்பாக பேட்டி கொடுப்போம் அப்படின்னு தான் வந்து மீடியாவுக்கு வெளிச்சத்துக்கு வரணும், ஏதாவது ஒன்று பொய்யை சொல்லிக்கின்னு பேசின்னு இருக்காரு. அது வந்து மக்கள் எல்லாம் தெரியும், இவர் பொய்யை தான் பேசின்னு இருக்கிறாரு. சிறுபான்மை மக்கள் வந்து கிறிஸ்டின் மக்களுக்கு இந்த பிஜேபி வந்து எதிர்ப்பானவர்கள் தான். ஏன் இந்த மீனவ சமுதாய மக்களுக்கே தெரியும், மீனவ சமுதாயத்து மக்களுக்கு வந்து கடலில் வந்து ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வராங்க. மீனவர்களை அழிக்கிற திட்டங்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக இந்த பிஜேபி அரசு வந்து வரக்கூடாது, மத்தியில் பிஜேபி ஒரு மாற்றத்தை உருவாக்குனா தான் வந்து நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் வந்து திமுக ஆட்சி வந்து ஏன்னா வந்து திமுக வந்து இப்போ மூணு வருஷம் ஆகுது. அவங்க முன்னாடி வந்து ஏடிஎம்கே பத்து வருஷம் இருந்தாங்க. பத்து வருஷம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு பலனுமே தரல. அது மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க வந்து அவங்க சுரண்டி விட்டுட்டு போனாங்க. ஏடிஎம்கே வந்து ஃபுல்லாக எல்லா கஜானா பண்ணிட்டு தான் வந்து டிஎம்கே கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்தாங்க. மக்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல நல்ல திட்டங்களை வந்து முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டு வருகிறாரு. மக்களுக்கு நல்லா புரியுது, திமுகவுக்கு தான் வந்து வாக்களிக்கணும், திமுக தோழமை கட்சி தான் வாக்களித்து வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடசென்னையில் வந்து கலாநிதி வீராசாமி தான் அமோக வெற்றி பெறுவார். இது அஞ்சு லட்சம் வாட்டு ஓட்டு வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெறுவார். எங்கள் பாரத மக்கள் நிர்வாகிகள் வந்து பிரச்சாரம் பண்ண சொல்லி நான் எனது தலைமையில் ஆணையிட்டு இருக்கேன். அவர் ராமநாதபுரம் மாவட்டம் கடலூர், தஞ்சாவூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, திருவள்ளூர் மாவட்டம் ஆகிய இடத்தில் எங்கள் நிர்வாகிகள் பலமாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா இடத்துலையும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.